நண்பர்களே, அடுத்த லெட்டர் பிடிக்க வந்தாச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னாச்சுன்னா, பார்த்தீங்களா, நான் லெட்டர் பிடிக்க ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ லெட்டர் பிடிக்கலன்ட்டு உங்களுக்காக வந்திருக்கேன். வர்ண பகவான் பாருங்கள், இப்போ பொட்டு பொட்டா துளி போடுறாரு. அதான் சொல்கிறேன், நான் பாரு ஆனந்த் துளி போடுறது பாருங்க. அவன் சொன்னா நீ மலையோட படிங்கன்ட்டான். ஏன்னா எல்லாத்துட்டையும் ஏச்சுங்க முடியாது, நீங்கள் மலையோட படிங்கன்ட்டான்.
நீங்கள் மலையோட படிக்கணும்.
சரி, ஒரு பாட்டு படிச்சிடுவோண்ணே.
ம்.
மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னால் என் பேச்சு இருக்கும்.
முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் பேச்சு இருக்கும், மூச்சு இருக்கும்.
ஓ, முடிஞ்சதுக்கப்புறம் செத்த பணம் இருக்கும்.
சங்கு தான் இருக்கும்.
அதை வச்சு மாலை போட்டு கும்பிடுங்க.
ஊதணும்.
என்ன பேலமும் ஒரு பாட்டை படித்தா தத்துவ பாட்டை கேளுங்களேன். மூன்று எட்டு மூச்சுன்னா என்ன இருக்கும்? பணம் தான் இருக்கும். வந்து மாலை போட்டு கும்பிடுங்க, போதுமா?
ஆ மாலை
சரி நண்பர்களே, சரி ஒரு லெட்டர் எடுப்போம். பார்க்காம எடுக்க போகிறேன்.
பார்க்காம எடுக்கிறது பாகிஸ்தான் லெட்டராக இருக்கணும்.
எப்பா, பார்க்காம எடுக்கிறது ஒரு மோசமான ஆள்லாம் வந்திருக்கு. இவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு. யார் என்னாச்சுன்னா பொன்னம்பல சுடலை, வடக்கு தெரு, காயாமொழி. இந்த போக்காலங்க ஃபோன் நம்பரை போகணுங்க, எல்லாத்துக்கும் ஃபோன் நம்பர் 10 வரும், செல் நம்பரு. இந்த பேரை போனுக்கு மட்டும் ஃபோன் நம்பர் வந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் நிறைய போட்டிருக்கான். எவ்வளோ நம்பர் இந்த நம்பருக்கு நான் எங்கே போய் அடிக்க? எஸ்டி பூத்தில் போயினா அடிக்க முடியாது. GP Muthu Perumalpuram, Thoothukudi மாவட்டம். ஓகே,
ஓகே,
பொன்னம்பலம் சொல்றது கேட்டிருக்கியா?
பொண்ணாஞ்சோட இல்லையா?
ஆமாம், கேட்டுப்பாரு தெரியும்.
கயாமொழி
கயாம
காயாமொழி தான். ஆனால் நீ அவன் அட்ரஸுக்கு போ,
மோசமான ஆள்,
ம் இருக்க மாட்டார்.
இருக்க மாட்டான்.
அவன் எந்த தெருவுலையும் இருக்க மாட்டான். தெரு தெருவாக அலையிறான் போல இருக்காவன். ஒரு நாள் போவான் காயாமொழி வடக்கு தெரு போடுவான், ஒரு நாள் தெற்கு தெரு போடுவான், ஒரு நாள் அந்த தெரு போடுவான்.
பரமக்குறிச்சி, பரமக்குறிச்சி
பரம்பு போடுவான். லாஸ்ட்டில் லெட்ரு எழுதுவான் பாரு, இந்த சொத்தோடு லெட்ரு எழுதுவான். இந்த கடை கடையாக போய் ஒரு பேப்பர் தாங்க பிச்சை எடுக்குன்னு பிச்சை எடுத்து எழுதுவான் பாரு. இப்போ
இப்படி
இப்படிதான் எழுதுவான். இவன் லெட்டரே இப்படி தான் இருக்கும். நான் பார்த்தியா? சரி, இவ்வளோ பெரிய லெட்ரு இருக்குது, இவ்வளோ பெரிய ஆனால் உள்ள கண்டையெல்லாம் வைப்பான். என்ன பார்த்தியா?
கணேஷ் பாக்கெட்டு.
நானே போயிட்டு
கணேஷ் என்னங்க, இதெல்லாம் வந்து பழைய பாக்கெட்டு. இதை எடுத்து புறக்கி முன்னாடி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கான். பேரை போவான் பார்த்தீங்களா இந்த பாக்கெட்டை. ரைட்டு, இதை போட்டு உன் வாயில் போட்டு தேய்க்க வேண்டியதான் உனக்கு. ஆமாம், சரிங்களா? இதை நீ எங்கேயா பிச்சை எடுத்தா நீ? ஒரு பேப்பர் வேணா கேளு. நீ உனக்கு தான் நீ அட்ரஸ் தெரியும். நீ தான் அட்ரஸே ஒழுங்கான அட்ரஸ் கிடையாது. நான் உனக்கு எப்படி அட்ரஸ் சொல்ல முடியும்? ரைட்டு, என்ன இதை சரி படிப்போம். எது முன்பக்கம் எது பின்பக்கம் ரெண்டையுமே தலைவரும் போட்டு தலைவர்னு போட்டிருக்கான்.
படிக்கிறதா முன்
ஆனால் எது முன்ன பின்ன தெரியல.
சரி, நீங்கள் படிக்கிறதா முன்ன, ரெண்டாவது படிக்கிறது பின்ன.
என்ன போய் எதை போய் முன்பக்கம் போட? தலைவரே எப்படி இருக்கீங்க? நலமா? நலம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க. விஷ்ணு எப்படி இருக்கான்? மனோ எப்படி இருக்கான்? இன்னைக்கு தான் போக அருமையாக நம்ம பிள்ளையை பற்றி எழுதியிருக்கான் அன்னைக்கு.
அருமையாக
கீழே பாருங்க, பாருங்க.
ஆ தலைவரே உங்கள் ஜாமானை எப்படி இருக்குது?
பாருங்க, கீழே பாருங்க.
இல்லை ஜாமான் ஜாமான்னு சொல்லி நான் சீக்கிரமாக வந்து நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறோம்ல, ஜாமான் முன்னேற்ற கழகம், அது தெரியும் உங்களுக்கு.
பங்குசா இருக்கு.
அது கொடி செய்யணும் பார்த்துக்க. கொடிக்கு தான் நான் ஒருத்தவனுடைய ஃபோட்டோ ஒரு நாள் எடுத்தேன். அதை பார்த்து எனக்கே கண்ணு அமைஞ்சிட்டு.
யார் போட்டானே?
யார் தேட தெரியுமா?
ஆ
ஆனந்த் போட்டாவை தான். யார் செய்து?
நானும் உங்கள் அப்பா ஃபோட்டோவான்னு நினச்சேன்.
எங்கள் அக்கா எங்கள் அப்பா கூட சுருங்கி கிடக்கான். நீ அதை போய் இது பண்ணிட்டு வா. என்ன
கையை வெட்டி தொங்க விடுங்க.
தலைவரே உங்களுக்கு சும்மா விட மாட்டோம். எப்படி பொன்னம்பல சுடலை காயாமொழி சாட்டா முடிச்சிருவான்.
அருமையாக எழுதியிருக்கானே, அருமையாக எழுதியிருக்கானே.
பேலமோனுக்கு என்னது அருமையாக எழுதிருக்கானா? அல்ல என்ன அவன் ஒன்றுமே எழுதல. நீ என்னத்தை நீ அருமையாக எழுதிருக்கங்க?
எவ்வளோ எழுதியிருக்கான் பேனா வச்சு, எவ்வளோ எழுதியிருக்கான் பாருங்க பேனா வச்சு.
ஆ பேனா வச்சு எழுதாம வேற இதை வச்சு எழுதுவா அப்போ?
அதில் பாருங்க, அதெல்லாம் தெரியாது எழுதுனா,
ஆ
அது தெரியாது.
எதனா தெரியாது,
எப்படி நீங்கள் இது நீ வேற ஏதாச்சும் எழுதுவீங்களோ?
அவன் எழுதுவானா?
இது தெரியாதுண்ணே.
மோசமான ஆள்.
நீ எழுதுவால இல்லை நீ எப்படி எழுது?
அது எழுதலாம், எழுதிட்டு லைட்டு அடிச்சப்ப தெரியும், டார்ச் அடிச்சப்ப தெரியும், டார்ச் அடிச்சப்ப தெரியும்.
ஆ எது எழுது? ஓ நீ அந்த குரூப்பா? நீ டார்ச் வச்சு தான் எழுதியா? நீ அப்போ எல்லாத்துக்கா நீ போவா.
அது பேப்பரில் எழுதி டார்ச் அடிச்சப்ப தான் தெரியும் என்ன.
ஆ டார்ச் வச்சு பார்க்கணும்.
ஆமாம், invisible pen, invisible pen, invisible pen,
ஆமாம். என்ன ஸ்கூல் பெண்ணு? என்ன ஸ்கூல் பெண்ணா அப்படின்னா
இன்விசிபிள்னா தெரியாது, கண்ணுக்கு
கண்ணுக்கு தெரியாத பேனா.
கணக்கு தெரியாத பண்ணாவா?
தெரியாது.
நீ பாப்பா, நீ பாப்பா ஐயா. ஆ தம்பி ஒரு அட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. இது அட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆ அடுத்த லெட்ரு கண்ண மூடக்கூடாது, இது பார்த்தா இருக்கணும்.
எத்தனை கண்ணை மூடிட்டு எடுங்க.
ஏன்னா இது இங்கிலாந்து லெட்ரு. இந்த இங்கிலாந்து லெட்டரை நம்ம இது வரைக்கும் படித்ததே கிடையாது. இன்றைக்கி இங்கிலாந்து லெட்டரை நம்ம படிக்கணும். பேர் இங்கிலீஷில் போட்டிருக்கு. நீ அப்பா சொல்லு.
K Kundan Kumaravel, Pudukkottai.
என்ன K Kundan குமரவேலா?
குண்டன் Kumaravel,
S.
ஆ K Kundan Kumaravel புதுக்கோட்டையிலேருந்து போட்டிருக்கீங்க பேர்.
Pudukkottai.
ஆனால் இங்கிலாந்து லெட்டர் வர்றது ஃபுல்லாக இந்த என்னது இருட்டடி குண்டனு, இந்த குண்டன் குமரவேலு.
குண்டன் குமரவேல்,
நான் இன்னொரு லெட்டர் பேர் என்ன பேர்? என்னது
இருட்டடி பாய்ஸ்,
இருட்டடி பாய்ஸு. வேறு இன்னொரு வரும், ரெண்டு மூணு வரும் என்னது We boys.
விவி பாய்ஸ்னு ஒன்று வரும்.
இப்படி இந்த பச்சை லெட்டர்லேயே ஏகப்பட்டது வரும் பாருங்க. இங்கிலாந்து லெட்டர்லாம் பார்க்க வேண்டியது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
ஆமாம்.
மெதுவாக கிளிங்க, பார்க்க முடியாமல் போயிட போகுது.
ஆ
பார்க்க முடியாமல் வரப்போகுது.
உனக்கு பார்க்க வேண்டிய விஷயம் இன்னொரு விஷயம் இருக்குது, அதை நான் காமிக்கேன்.
மெதுவாக பார்த்து பார்த்து.
வரும் லெட்ரு வரும். இதை பற்றி இங்கிலாந்து லெட்டர் அவங்களே பசையை வச்சுருப்பாங்க உள்ள.
சார் எப்படி தயாரிப்பாங்க, எப்படி தயாரிப்பாங்க?
ஆ பசையை ஆனந்த கேடு, ஆனந்த் பசை டைட்டில் தயாரிக்காமல அதில் ஒரு 2 லிட்டர் வேண்டி வாயில்
கோதுமை தயாரிப்பு
கோதுமை
கிண்டி குடி, நல்லாயிருக்கும். உக்காரா ஆளை போகிற ஆளை பசையை எப்படி தயாரிக்காங்கண்ணா மூதேவி. பசையை எப்படி தயாரிக்க? பசையை தயாரிப்பாவா?
பசை, கோதுமை பசை.
ஆ அலையறான் பாரு.
கோதுமை
ஆ சூப்பராக போட்டிருக்கான். எல்லாம் போட்டிருக்கா. சரி, இல்லை எவனும் ஊ போட்டு அதுக்கு சைடில் இடத்துல போட்டிருக்கா, ரெண்டு இதுவும் போட்டு ரெண்டு இது துப்பாக்கி போட்டிருக்கேன்.
படத்தை
என்ன விளங்கா பையில. துணை ஜாமான் துணை உடன்குடி மாமா ஜாமான் ஸ்டார் gpmuthu. ஆமாம், நான் உடன்குடி மாமா, நீ வா சீக்கிரம், உனக்கு நான் வரிசையை எடுத்து வச்சிருக்கேன்.
வா.
எனக்கு வேலைக்கு ஒரு ஆள் வேணும் பார்த்துக்க. மஞ்சள் பை இருக்குது, தூக்கிட்டு பின்னாடி வர்றதுக்கு ஒரு ஆள் வேணும், நீனும் வா. அவர்களுக்கு பாசமும்
பாசமும் நேசமும்.
பாசத்துக்கு நில்லுல நில்லுல ஏன் நில்லு நில்லு.
சரி சரி சரி.
இப்போ ஜாமான் ஸ்டார் gpmuthu அவர்களுக்கு பாசத்துக்கும் நேசத்துக்கும் எழுதுவது புதுக்கோட்டை குருட்டடி குந்தனா.
குண்டன் குமரவேல்.
குண்டன் குருட்டடி குந்தன் மற்றும் நட்பு.
குருட்டடி குந்தன்லாம் போட்டிருக்கு லூசு. என்ன போட்டிருக்கு? படி.
குருட்டடி குந்தன் மற்றும் நட்பு வட்டாரங்கள். தலைவரே, நீங்கள் என் சிக்காவை மட்டும் திட்டுறீங்க, சூர்யாவை திட்டவில்லை.
அவனையா?
மீண்டும் அவரிடமிருந்து அழைப்பு வரலாம் என்று காத்துக்கிட்டு இருக்கியா?
ஆமா, காத்துட்டு இருக்க.
செத்த பயலே அப்படின்னு போட்டிருக்கு.
ஏன்னா
செத்த பயல, உங்களுக்கு குடும்பம் இருக்கும்போதே என்னோட இடத்துல துண்டு போட ஆசைப்படுறீங்க. இதுக்கு பதில் கூறவும்.
கூறுவோமா?
ம்.
கூறுறேன். இல்லை, துண்டை ஒரு மன்மதன் இருந்தால் அங்கங்கே துண்டை போட தான் செய்வாம்ல, அப்போதான் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன்னா குண்ட குண்ணையா
துண்டை மட்டும் போட்டு புண்ணியம் இதுக்கு?
துண்டை போட்டு பொண்ணு.
துண்டை மட்டும் போட்டு என்ன புண்ணியம் கேட்கேன்.
வாயு கிண்டாங்களே, நானும் தேவலாம் வாய் வருது எனக்கு. குண்டன் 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 குருட்டடி குண்டன் அதான் போட்டிருக்கு.
குருட்டடி குந்தன்.
குருட்டடி குந்தன். குருட்டடி குந்தன். இல்லை, அப்பப்போ போடுறது நல்லா இருக்கும். ஏன்னா அதுதான் ஒரு நீனும் வந்து அப்பப்போ போர்வையை மூடிட்டு அடுத்த வீட்டில் குதிச்சு பாரு தெரியும். பீங்கு வாரி பிஞ்சு போகுமா?
வாரியில் பிஞ்சு போகும். ம் ம்.
பிய்யாத அளவுக்கு நாங்கள் நேக்கா போவோம்ல, நேக்கா போவோம். சரி, பேயில போவோம். படத்தை இல்லை, இந்த படத்தை அவன் வரைஞ்சி போட்டுருக்கான் பாருல, இது நீ பார்க்கலையா? இது ஏழை ஞாபகப்படுத்துறியா?
அதான் நாங்கள் முதல்ல பார்த்தேன்.
என்ன பாரு, ஏ விளங்காத பையன்.
அது மேலே ஹார்ட் விட்டு அம்பு.
என்ன பாருங்க, படத்தை பாருங்க.
தெரியுதா? கலாட்டால வந்துச்சு தெரியுமா? காரணம்
அதை நான் மறந்தாலும் நீங்க மறக்க முடியல. இல்லை, அது தெரியாம கைப்பட்டுல.
ஏங்க அப்பா, கை படுறதுக்கு இடமே கிடைக்கல.
பாம் பாம்.
என்னது அதை பாரு, 4 கேமரா தெரியாம கை வந்து இப்படி இப்படி நெஞ்சுக்கு இப்படி வயிற்றுல வச்ச கை இப்படி நாளைக்கு அவ ஏதோ சொன்னான், அது அப்படி போச்சு.
இல்லை கை படுறது தன்னால போயிடும்.
கை ஒரு அமுக்கி அமுக்கிட்டு எனக்கு.
காந்த சக்தி, அது காந்த சக்தி அப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஆமாம், காந்த சக்தி உங்களுக்கு வராய் வர்ற காந்த சக்தி உங்களுக்கு.
ஈர்ப்பு விசை அந்த இடத்துல அதிகமாக இருந்திருக்கு அப்போ.
ஆமாம், இது அதிகமாக இருக்கு. நீ வாரியா?
ஆ.
விளக்கு பிடிக்க இருட்டா இருக்க வந்து பிடிக்கல வந்து.
அவன் டார்ச் வேணா அடிப்பான்.
டார்ச் அடிக்கிறா தான் நீ. நில்லு. இந்த படத்தை போட்டுக்கல, பேயில போவான். இதை அழகாக உட்காந்து அது கையை கொண்டு எங்கே வைக்கிற மாதிரி போட்டிருக்கான் பாருங்க. ஜிபி முத்தா அங்கே இது போட்டிருக்கான். சரி, ஒரு ட்ரெஸ்ஸாட்டும் போட்டு விட்டா நான் முண்டமாக போட்டு விட்டுருக்கேன். சரி, எனக்கு பாக்கெட் வச்சிருக்கான். இங்கே பாரு, சரி
ட்ரெஸ் இல்லாமல் இருக்கு.
பார்க்கவே உண்டால ஏமா அதிசயம். ரெண்டு பேரை போல நீங்களாம் என்ன பண்ணி எனக்கு தான் தெரியும்.
வெக்கப்படுறான்.
அதுக்கு இது நம்ம தலைவர் ஆரணை முக்கு என்ன ஆரணை முக்கம் போது
ஆரம்பிக்கும் போதா
கீழே படியில் ஒழுங்கா
ஆரணை அமுக்கும் போதா
இது நம்ம தலைவர் சூர்யாவின் ஆரணை அமுக்கும் போது கிடைத்த ஓவியம்.
சொன்னோம்ல, அம்புட்டு வரைக்கும்
அம்புட்டு வரி தலைவருக்கு.
ஆரணை அமுக்குறானா?
இப்படிக்கு
பாம் பாம்
இல்லை அப்படி சொல்லக்கூடாதுல நீ.
அதை போட்டிருக்கேன்.
சவுண்ட் ஆரன்
அப்படி
அதில் போட்டு நீ அப்புறம் சொல்லக்கூடாது. அது அது ரைனிங்கில் வரும், ரைனிங்கில் எல்லாம் வரும், அது சொல்லக்கூடாது.
ரைமிங்ல வந்துட்டு ஆ மன்னித்து விடுங்கள்.
சரி, அது வந்து தெரியாமல் நடந்து போச்சுப்பா, அதெல்லாம் சொல்லி காமிக்க கூடாது. அது அப்பப்போ எல்லாம் வரதான் செய்யும். இப்படிக்கும் கொட்டையின் மருமகன் குருட்டடி குண்டன். கொட்டையின் மருமகன் குருட்டடி குண்டனா?
குருட்டடி குண்டன்.
யாருல இது? கொட்டையின் மருமகன் யார் இது? கொட்டை இப்படிக்கும் கொட்டையின் மருமகன் குருட்டடி குந்தன் நிம்மதி திம்பியா திம்பியா தம்பியா என்னது உனக்கு எல்லாம் தெரியுதா?
குருட்டடி குண்டன். நிமிந்தடி தம்பியா? ஒன்றும் இல்லைண்ணே,
படி, என்ன போட்டிருக்கா?
லைட்டாக வாசித்தேன். குருட்டடி குண்டன்
வேகமா படிங்கள.
திப்பில் நக்கி.
திப்பி நக்கியா?
ஆமாம், வெடச்ச
சரியோ ஐயோ.
வெடச்ச விக்கி,
வித்தி,
ஆ வெடச்ச
வெடச்ச விக்கி
வெடச்ச விக்கி
விக்கியா? திப்பிலி நக்கி வெடச்ச விக்கின்னு என்ன அர்த்தம்?
பேரு ஒண்ணு பேரு
பேரு
என்னல இது பேரு? திப்பிலி நக்கி வெடச்ச வித்தியா? மேடம் விளங்காத பயல இப்படிலாம் பேர் வச்சு எழுதிக்கல. சி ரைட்டு ஓகே. அடுத்த அப்புறம் அட்டை எடுப்போம். தாயே என்ன டிஎம்பி பேங்க் வந்திருக்கு?
வெள்ளை கலர் லெட்ரு.
டிஎம்பி பேங்கா?
ஆமாம், ஏன் டிஎம்பி
அது பேங்க் லெட்டரையும் உள்ள தூக்கி வச்சிருக்கிய.
யார் லெட்ரு?
பேங்க்ல இருந்து வந்திருக்கோம், அந்த லெட்டரும் இல்லை. இல்லை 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 இல்லை,
இல்லை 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 இல்லை,
ஆ
டிஎம்பி பேங்க் கவர்ல லெட்டர் வச்சு அனுப்பியிருக்காங்க.
கவரில் அனுப்பி விட்ருக்காங்க.
அப்படியா? அதை நான் பார்த்தேனா லூசு பயல.
டிஎம்பி பேங்க்ல உள்ளது தான்.
இல்லை இது டிஎம்பி பேங்கு மாதிரி இருக்கு.
பேங்க்கில் உள்ளதுதான்.
ஆஹா கிழிச்சிட்டானே. இது நம்ம லெட்ரு நிறைய வருது. என்ன
என்ன லெட்டர் தெரியாம தூக்கி உள்ள வச்சு.
இல்லை இல்லை வரேன். டிஎம்பி பேங்க்லாம் அவங்க அங்கேயும் நம்மளுக்கு ஒரு ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க. என்னது பொருள் தற்போதைய ஆண்டுக்கு வீடு வரி ரசீது சமர்ப்பிக்க வேண்டும். ஓ, நாங்கள் தாங்கள் எங்கள் வங்கியில் பெற்றுள்ள கடனுக்கு 25 வீட்டு வரி வசதி. இல்லை எனக்கு லோன் எடுத்திருக்காங்களாப்பா.
அதுதான் நானும் சொல்றேன்.
அது அப்படி நீ தான் சொன்ன பேங்க் ரேட்டுன்ட்டு நீ.
உள்ளுக்கு அந்த பேப்பர்ல பேர் எழுதி இருந்துச்சுல்ல.
சரி சரி. ஐயே இந்த லெட்டர் வேறு லெட்டர் உண்டுல்ல. இந்த லெட்டர் வந்து நம்ம லோன் எடுத்துக்க பார்த்தீங்களா, அது வீட்டு வரியை புதுப்பிச்சு கொடுக்கணுமா, அதுக்கு வந்திருக்கு. Right okay. நான் இது பேங்க் ரசிகரன் பார்த்தேன். டிஎம்பியில் நம்மளுக்கு ரசிகர் இருக்காங்க பார்த்தீங்களா, பேங்க் ரசிகரன் பார்த்தேன். ஓகே, அடுத்தப்ப போரூர் உத்தமன் போரூர். அடே அப்பா, போரூர் உத்தமன் தெரியுமா உனக்கு?
போகிற உத்தமன் தெரியாது,
ஆ
மோசமான ஆளு.
மோசமான ஆளா தெரியாது.
தெரியாதா? ஆ தெரியும் பாருப்போம்.
பார்த்துக்கலிங்க.
கிளிக்க.
போடு ஒக்க மக்க ஃபோட்டோவை.
சார் கிழிச்சுவாங்க.
ஏழை பேய் எடுக்கு இல்லை போட்டோவை பார்த்தா ஏழை உங்களுக்கு பேய் எடுக்கு இப்படி?
திடீர் திடீர்னு வந்துடும்
ஆ கலருக்கு
திடீர்னு கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே.
பாருங்க. அதுவும் உங்க போட்டோவை பார்த்துட்டே இந்த வாரத்து வரான்.
நீங்களாச்சி உங்க மூஞ்சி இருக்கு, நானும் வேற மூஞ்சி நினைச்சேன்.
ஏன் நான் ஒரு 2-3 மூஞ்சி எடுத்து அனுப்புறேன் வந்து பாக்கியே நீ வந்து.
உங்க மூஞ்சிக்கே இந்த போட்டோ வரான்.
கலர்ஃபுல்லாக இருக்குமா?
ஆ
அங்க ஒரு பின்னாடி கொசுவத்தில கை வச்சுட்டோம்ல,
நல்ல கொசு கை வச்சா வேற எதுவும் கை வைக்கல பார்த்துக்கோ. ஆ இல்லை என்னல இது?
பின்னாடி படத்துல
ஆ என்னெல்லாம் போட்டுக்க வாய் எங்கே எங்கே போகுதுன்னு பாருங்க. இவன் போட்டா போட்டுக்கோ, இவனுக்கு இதான் வேலை. என்ன பாருங்க, இது போட்டிருப்பானா அப்புறம் பாருங்க.
தலைவனின் லீலைகள்.
ஆ இங்கே பாருங்க, பாம்பு எங்கே இருந்து எங்கே போகுதுன்னு பாரு.
வாய் பாம்பு எங்க ஆரம்பிச்சு எங்க போகுது?
ஆ அங்கெல்லாம் போகல, இங்கேருந்து வாய்க்குள்ளேருந்து எங்கே போகுதுன்னு பாரு நீ. ஆ தலைவரே நீங்கள் பார்க்கும் போது மீரா விடாவ என்ன தலைவரே நீங்கள் பார்க்கும் போது மீரா விட கேவலமாக இருக்கீங்க. மீராவோட கேவலமாக இருக்கணா?
நான் அந்த போட்டோல இருக்கவங்கள சொல்றான்.
அவ மீரா முத்துல அவனோட நான் கேவலமா இல்லை, அவன் மூஞ்ச மாதிரியே நான் இருக்கேனா? நான் பாருல, நான் அழகா இருக்கேன் பாருலண்ணா. ஆ நீங்கள் ஒரு ஆம்பளை மீரா முத்து
அம்பளம்.
முட்டா பையில முட்டா பையில. இல்லை நான் உலகாயிட்டேன்னு ஊர் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். என்ன புரிஞ்சிக்கோ. என்ன நான் என்ன கவர்ச்சி காமிக்க ஆரம்பிச்சேன்னா வேற மாதிரி இருக்கும். இப்போ கவர்ச்சி ரேஸை குறைச்சிட்டு இருக்கேன் பார்த்துக்க நான். என்ன சின்ன பையன்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, கெட்டு போயிடுவானுவோ. அதனால அப்படித்தானே?
ஆமா
ஆ எடுத்து தேடுறா கிடக்குல்ல. ஆ அமுக்கி வச்சு இரி.
கிடக்கு கிடக்கு.
என்ன குறிப்பு, இந்த படத்தில் மட்டும் நீங்கள் ஒரு ஆம். ஆ சரி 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 சரி. ஆ கவிதை கவிதை படியில ஒரு ராகமாக வசந்த படி பார்ப்போம் கவிதையை.
கவிதை இல்லை, கவதை.
கவதை
என்ன கவிதையா?
கவதை.
தப்பா எழுதியிருக்காங்க.
ஆமா.
பேயில போவானுக்கு பெல்லிங்க கூட ஒழுங்கா எழுத தெரியல. இவனும் நம்மளை கலைக்கானுலாம். நிறைய பேர் இப்படி தான் நட்டுப்பட்டு கலைக்கானுவோ.
மனிதன் செத்தா பாடி.
ஆ
தலைவரே நீங்க உள்ள போடுவீங்களா பாடி?
எது பாடியா?
ஆமா.
ஒரு நாள் பாடி போடல, உள்ள வேற மாதிரி இது போட்டு வச்சிருக்கேன், காமிக்க பாரு உனக்கு நான்.
ரோட்ல போறது வண்டி, உங்களுக்கு இருக்கா குண்டி.
ஆ குண்டி எல்லாத்துக்கும் என்னது பெட்டஸ்க்கு இல்லாமல் இருக்க முடியாது.
பாக்ஸ்
ஆ பாக்ஸ் எல்லாத்துக்கும் இருக்கு. ஆமாம் படி.
அப்புறம் ஒரு படம் எழுதியிருக்காங்க, வரைஞ்சிருக்காங்க.
ஆ ஆ அந்த படத்தை பார்த்து, அந்த படத்தை நான் பாப்பியா நக்கு போட்டு.
படம்
இப்படத்தை வரைந்தவர் டி நகர் வெங்கட்.
டீனர் வெங்கட்டா பேர போவான்.
டி நகர் வெங்கட்
நீ எந்த காலேஜில் படிச்சல? இல்லை இப்படிலாம் படம் வரையும் இருக்கு நீ. டி நகர் வெங்கட் நீ அவன் அவன் ஆர்டிஸ்ட்னு அவனுக்கே தெரிஞ்சு போச்சு.
ஆர்டிஸ்ட்னு.
ஆ
ஆள் பக்கம் சைஸு கம்மியாக இருக்குது. சைஸை பற்றி எவ்வளோ பெருசாக போகுதுன்னு.
சைஸு கம்மியாக இருக்கா?
ஆள் வளர்த்தி கம்மியாக இருக்குங்க.
ஆள் வளர்ச்சி கம்மியாக இருக்கு. எது எது எது
சைஸ் எவ்வளோ பெருசாக போகுது பாருங்க. எங்கேருந்து அடுத்த பக்கம் போகுது பாருங்க.
படத்தை மட்டும் பாரு என்ன.
எங்க போகுதுன்னா பார்க்கக்கூடாது.
ஆள் சைஸு கம்மியாக இருக்குது, எது வளர்த்தே போன்னு சொல்றியே நீ.
அது கொஞ்சம்
இல்லை வர்றவனா காம பிசாசா வாரீங்களே, போயில போகலாம். நீங்கள் லாஸ்ட்டில் பார்த்து gpmuthu தான் ரட்டில் அசிங்கமாக பேசுகிறாருங்க இங்கே. நான் எப்படி தான் பேச முடியும்? அடுத்த பார்ப்போம். தலைவரின் லீலைகள். தலைவரை நீங்கள் ஒரு காம என்னது வாட்சியில்
வாச்சினேன்.
வாத்தி போன் வருது.
பண்ணிடிக்கு. நீங்கள் ஒரு காம பிச்சி, உங்களை பார்க்கும்போது ஒரு மாதிரியாக வருது தலைவரே. என்ன தலைவரே, படி என்னன்னு படி, கொஞ்சம் வேகமாக படியில, இது கேட்க முடியும்.
தலைவரே நீங்கள் ஒரு காம பிசாசு, உங்களை பார்க்கும்போது ஒரு மாதிரியா வருது தலைவரே.
சரி, வரும் வரும். ஆமாம், என்ன பார்க்கச்சுல என்னல?
படி படி படி
ஆ ஆ ஆம் ம் ம். நீங்கள் இப்படி பண்ணும்போது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கு.
ஆ ஆ
குறிப்பு
படி படி.
மணி ப்ரோ, நீங்கள் தான் படிக்கணும்.
ஆ
தலைவரே நீங்கள் ஒரு காமத்துக்கே காம வர வைப்பவர்.
காமத்துக்கு காம வர வைப்பனா?
ஆமாம், காமம் வர வைப்பீங்களா நீங்கள்?
ஒரு காமத்துக்கே காமம் வர வைப்பீங்களாம்.
காமத்துக்கு காம வர வைப்பனா அது என்ன அர்த்தம்? எனக்கு புரியல. அது புதுசாக இருக்குன்னு இப்போ கேள்வி. காமத்துக்கு காம வரவு எப்படி அது புரியல எனக்கு. என்னது என்னத்தை மட்டும் பார்க்கானே, அங்கேயும் பார்க்கானே.
இல்லை பின்னாடி பார்க்கும் போட்டிருக்குண்ணே, அதான் பார்க்கேன்.
இல்லை, நான் இங்க பேர் இருக்கு, இதை படிக்க சொன்னா அவன் எங்க பார்க்காம பாருங்க. அவன்
அதில் கீழே பின்னாடி பார்க்கும் போட்டிருக்கு.
அதுல கீழே பின்னாடி பார்க்கவும் போட்டிருக்கு. மொத பக்கம் அது.
மொத பக்கம் இதா நீ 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 பாக்குறது வந்து மீனாமுத்தை பாக்குற மாதிரி இருக்கு எனக்கு.
மொதல் பக்கம் தான் படித்தது, நீங்கள் படித்தது ஃபஸ்ட் ரெண்டாவது பக்கம். நான் அந்த பாம்பை பார்த்தேன்,
பாம்பு வாழ அங்க வா, பாம்பு நேர காமிச்சிடுறேன்
அது பாம்பு பெருசா இருக்கு.
அங்கிள் காட்டுவாப்புல
தம்பி. கண்ணு
ம்,
தெரிச்சு ஓடிடுவாங்க பார்த்துக்கோ.
பிசிங்கிரும்.
ஆமாம், பிசுங்காது, தெரிச்சு ஓடிடுவோம் நம்ம இதெல்லாம். மணி நீங்களும் படிக்கணும் தலைவர். நீங்கள் ஒரு காம பிசாசு, காம வர வைப்பது பின்னாடி வரும். காமம் பின்னாடி வருமா?
பின்னாடி பார்க்கவும் போட்டிருக்காங்க.
பின்னாடி பார்க்கவும்.
பின்னாடி பார்க்கணும்னு போட்டிருக்கா.
ஆமா, திரும்பி பாத்துருங்க.
அப்பா அப்பா இல்லை இல்லை, நீ போடுற எழுத்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குங்க எங்களுக்கு. கிறுக்கு பிடிச்ச மாதிரி எழுதிங்க லெட்டரை. நீங்கள் லெட்டரை கொஞ்சம் தெள்ள தெளிவாக தமிழ் புலவு மாதிரி எழுதுங்க.
தமிழ் புலவன் மாதிரி எழுதுங்க.
ஆமாம் சரி.
அதுக்கு அங்கே டைப்ரைட்டிங் கிளாஸ் தான் போகணும்.
கிழவனுக்கு எதுக்கு புலவன்?
என்னது யார் கிழவன்?
நீங்க தான்.
நான் கிழவனா தம்பி?
அம்மா.
நிறைய யார் கிழவங்க? ஏன்னா பேயில போன எல்லாத்தையும் கேட்கணும். இங்கே கிழவங்கள 20 வயசு இருந்தால் சின்ன பையன் இங்கே.
ம்,
ஆமாம், வாலிப பையன்.
25 வயசு வந்தால் சரி நார்மல் வாலிப பையன் இங்கே.
ஆமாம்
20 வயசுல கல்யாணம் முடிச்சிடுறான். கல்யாணம் முடிச்சு ஒரு 10 வருஷம் ஜாலியாக இருக்கான். ஒரு 40 வயசு ஆயிடுது. 40 வயசுக்கு அப்புறம் நீ கிழவங்கில என்ன அர்த்தம் சொல்கிறீங்க? வரும் 40 வயசுக்கு மேலே அவனுக்கு இளமையே ஊஞ்சல் ஆடும் தெரியுமா உனக்கு?
40 வயசுமே இப்போ
ஆமாம்,
ஆமாம், 40லேருந்து 60 வரைக்கும் அவனுடைய இளமை வந்து அப்படி ஸ்ட்ராங்காக நிற்கும்.
கட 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 கடன்னு ஆடும். ம்,
எங்கே போகலாம், எங்கே ஜாலியாக போகலான்ட்டு இருக்கும்.
கட கடன்னு ஆடும், கொடூரமாக கொட்டும்.
என்ன சொன்னா?
கடை கடன்னு ஆடும், குடம் குடமா கொட்டும்னு.
குடங்குடமா கொட்டுமா?
வாலிபம்.
வாலி வாய்ஸ்னு நீ சொல்றீங்க,
கடங்கடன்னு ஆடும் குடங்குடமா கொட்டுன்னு என்ன நீ? இது என்ன அர்த்தம் இது?
யோசிச்சு பாருங்க புரியும்.
அப்போ வாளி வச்சு பிடிச்சி குடிக்கல நீ? ஆ பேயில போவோம் கடங்கடமா ஓடும் கொட்டுமா? ஆட தம்பி டொங்காமணி போற இருக்கு, கறக்க முடியாது இருக்கு, இது இழுத்து அறுத்துருவான் பார்த்துக்காமா. ஆமாம், வர்றவனா இப்படி தான் இருக்கான். ரைட்டு, என்னது உள்ள ஏதோ இருக்க.
பாம்பு அங்க வந்து நிக்க போகுது.
சி அடே அப்பா, இந்த பேயில போகணுங்க மாஸ்க்கு அனுப்பி பாருங்க.
சி கொரோனா மாஸ். அம்மா
அப்பா அழுக்கு கண்டவன் மாஸ்கெல்லாம் புறக்கிட்டு வரான். என்னமா 2 மாஸ்க் இருக்கு.
வந்து பாருங்க, ஆடு அடிக்கான்னு பாருங்க.
என்ன நீ ஒன்று போட்டுக்கோ, நீ ஒன்று போட்டுக்கோ.
உங்க அப்பாட்ட ஒண்ணு கொடுத்துருங்க.
கீழே கீழே போட்டுடுங்களே மாஸ்க்கை. போக்காலம் வரல.
ஓட்டம் இருக்கா உனக்கு? இருக்க ஓட்டம் இருக்கா அதுல?
என்னது இது ஓட்டை இருக்கா?
உனக்கு இருக்கிறதுக்கு
ஒண்ணுக்கு இருக்கும் வாட்டர் இருக்கான்னு கேட்கான்.
ஆ உனக்கு இருக்கு ஓட்டை வேணுமா?
உனக்கு இருக்கு.
நான் உனக்கு ஓட்டையை போட்டு இழுத்து பிடிச்சி பிடி தரட்டா?
லேசா ஒரு கடி கடிச்சுக்கோங்க, ஓட்ட விழுந்துரும்.
ஆ ஏல இது அழுக்கான மாஸ்கில், நல்ல மாஸ்க்னா வாயில போடுவோம். இப்படி அழுக்கடைஞ்ச மாஸ்க்கை கீழே தான் போடணும்.
கீழே தான் போடுவீலோ
ஆமாம், எது கீழே கீழே போடுன்னு சொன்னோம்லண்ணா.
மாஸ்க? அப்படிதான் டெய்லி போட்டுட்டு இருக்கீங்களான்னு கேட்கேன்.
மாஸ்க்கு எவ்வளோ கீழே போடுவான்? ஏ பேல போவான்.
என்ன கீழே போடுவான்.
நான் கீழே என்ன அப்படி கீழே போடுறது சொல்றேன், அப்படிதான் சொல்றேன்.
அப்படி சொல்லு. கீழே போடுவான் வேற என்ன நினச்சிட கூடாது நம்மள அவங்க.
நீங்க தான் அப்படி நினைக்கிறீங்க.
ஆமாம்,
போடுறது இருந்தா தானே.
என்னது
இங்கே ஆனந்த் கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன்.
போட இருந்தா தானே. இல்லை இல்லாமையே சிங்க குட்டி மாதிரி 2 பையனை பத்தி சாரி சும்மா நீங்க இல்லாமையே 4 பிள்ளைய பற்றி வச்சிருக்கானா? ஆ இல்லை நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க?
ஐயோ ஐயோ.
நீங்கள் எவ்வளோ என்ன நீங்கள்?
சரி போங்க, அடுத்தது அடுத்த
ம் அடுத்து அடுத்து அடுத்து
ஆ அடுத்தது நெக்ஸ்ட்டு
next master, next
ரெஸ்ட்டு.
ஓம் நமச்சிவாய. ஆ இது என்னது இங்கிலீஷில் போட்டிருக்கு?
ம்
என்னது பாரு, என்ன போட்டிருக்கு?
paper ID.
Paper ID 456
ஆ ஓ பேப்பர் ஐடியா? கொண்டா கொண்டா கொண்டா.
மதுரை.
பேப்பர் ஐடி 456 மதுரை. ஏ பேப்பர் ஐடி சொல்கிறேன் கேளு. இதில் மட்டும் இங்கிலீஷில் போட, தமிழில் போடு. பேப்பர் ஐடி தமிழில் போட்டு 456 அழகாக போடு, அப்போ தான் எனக்கு புரியும். இங்கிலீஷில் போட்டால் ஒருத்தனை கொடுத்து படிக்க வைக்க வேண்டியிருக்கு. அதனால் இது பேப்பர் ஐடி கொஞ்சம் இதாக தான் இருக்கும், பார்த்துக்கண்ணே.
ம் சரியான சார், குட்டியாக க்யூட்டாக இருக்கு.
சரியான நட்டு. என்ன குட்டியாக குட்டியாக இருக்கா? என்ன சாவிச்சு திங்கியாப்போ?
ஆஹா
இங்கேயா
திங்கலை.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், செமிக்காது.
இன்னொரு பார்சல் இருக்கு, அதை பிடிச்சி தரேன், சவிச்சு தின்னு, நல்லா இருக்கும்.
ம்
என்ன?
சாப்பிட்டீங்களோ முன்னாடி?
ஆமாம், நாங்கள் சாப்பிட்டுக்கோம், நான் சாப்பிட்டுருக்கோம், ஆனந்த் சாப்பிட்டுருக்கோம், எல்லாம் சாப்பிட்டுருக்கானுவா.
நானும் சாப்பிடலப்பா.
அப்படியா?
ஆ தலைவரே வணக்கம், மதுரையிலிருந்து உங்களுக்கு பேப்பர் ஐடி 456. ஒரு குறுக்கு கவிதை. குறுக்கு கவிதையா? சரி. மாம்பழம்
சரி படிங்க படிங்க.
படிக்கச்சுல உள்ள பூரக்கூடாது. மாம்பழம் விற்கிறதுக்கு விற்கிற அத்தைய ஒன்று இரண்டு புள்ள என்னது? படி படி நல்லா படி.
மாம்பழம் விற்கிற அத்தை, உன் இரண்டு பல்லு சொத்த, மாமா ஏறி குத்த, நீ யான்னு கத்த.
ஆ ஆ
கவிதை கவிதை,
கவிதை,
இது என்னெல்லாம் கவிதை இது?
ஒரு குறுங்கவிதை.
குறுங்கவிதை.
இப்படிக்கு உங்கள் அன்புள்ள பேப்பர் ஐடி 456.
எப்படில கவிதை?
மாம்பழம் விக்கிற அத்தை.
இல்ல இதுங்க இல்லைங்க, அந்த கவிதை படிக்க பாருங்க.
உன் பல்லு சொத்த.
மாம்பழம் விற்கிற அத்தை உனக்கு இரண்டு பல்லு சொத்த, மாமா ஏறி குத்த, நீ அக்குறு அக்குறுன்னு கத்த.
ஆ அக்காக்கு இல்லை,
ஆ
ஆ
ஆ ஆ
இல்லை, நான் வந்து அது வேற மாதிரி சொல்லுவேன்னு அப்படி சொல்லக்கூடாது. நீ
அது அக்காக்கு இல்லை, அது போட்டுட்டு தான் படிக்கணும்னு.
அப்படியே ஆ ஆ ஆன்னு சொன்னா அது வேற மாதிரி போயிரும்ல. அது நான் ஆ ஆ அம்மா அதுனா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.
இப்போ நீங்கள் சொன்னது அது மாதிரி தானே போச்சு. நானும் அதான் சொன்னா.
நீ அப்படி சொல்ல, நீ ஆ ஆங்க நீ அப்படி சொல்லக்கூடாது.
ஆ சரி, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
என்ன அது அப்படி சொன்னாச்சுன்னா வேற மாதிரி ஆயிரும்.
ஆ
எனக்கே வேற ஆ ஆ அம்மா ஆனந்த் அப்படியே ஆன்னு போயிடுவான்.
ஆ
என்ன செய்ய முடியும்?
ஆன்னு போறேனா.
ஏன்னா என் கூட இருக்க எல்லாத்தையும் பார்த்துட்டேன். ஆனால் அவ்வளோ வருமேங்கிறங்க ரூமெல்லாம் நான் அதுக்கு தான் நினைச்சிருமா, நான் எங்கேயும் போனாலும் சரிதான் தனியாக ரூம் போட்டு தனியாக படுத்துருவேன். வேலை போனால் நீங்கள் ஒரு ரூமில் கிட்ட சாவுங்கன்னு சொல்லி உள்ளே விட்டுருவேன். ஏன்னா நம்மளை கடும்பாடு பண்ணி விடுவானுவோ. ஆனால் அப்படிலாம் வேலை பண்ணுவானுவோ. அதனால தான் இந்த கவிதை மாதிரி தான் அவனும் இருப்பானுவோ. நம்ம ஆ ஆன்னு சொல்லுவான், அவன் ஆண்டு ரெண்டு பேரும் ஓடிடுவானுவோ. அப்புறம் ஏதாவது வரும், நான் ஒத்தில மாட்டிட்டு இருக்கா. புரியுதா உனக்கு?
புரியுது புரியுது.
ஆ ஆ என்னது ஆயாசம் வந்தால் தூக்கி போட்டு மிதி அவனை.
லடாக்கு ஆயாசமா வருதான், ஆயாசமா வருதான்.
ஆள் போகிற ஆள். ஆ இப்படிக்கும் அன்புள்ள பேப்பர் ஐடி. ஏய் உன் கவிதை ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. இந்த கவிதையை கல்வெட்டில் வந்து அடித்து உனக்கு அனுப்பி விட்றேன் உன் வீட்டு அட்ரஸுக்கு.
கல்லறையில் உங்க கல்லறையில் அடிச்சிருவேனே.
ஏன் கலரில் அடிக்கணுமா?
ஆமாம்,
நல்லா இருக்குல்ல கவிதை?
Right, okay. கடிதம் எண் 30. கடிதம் எண் 30ஆ? ஏ பேரப்போ எவ்வளோ லெட்டர் போட்டிருக்கான் பத்தியாப்போ?
30 கடிதம்.
30 கடிதம் போட்டிருக்கான். ரைட்டு, சூப்பராக இருக்குது. ஓகே நண்பர்களே, ரைட்டு கொஞ்சம் படிச்சிருக்கேன். இம்மா வந்து இம்ம ரட்டு எல்லாம் சுவாரஸ்யமாக வரும். போனால் திரும்ப வரச்சில கொசு கடி தின்னுட்டு அதனால தான் இன்றைக்கி நான் புல்கை சட்டை போட்டு வந்துட்டேன் பாருங்க.
இந்த தடவை கொஞ்சம் பரவாயில்ல.
புல்கை சட்டை போட்டு வந்திருக்கேன். அதனால இன்றைக்கி என்ன இருக்குமா, சரியான இது ரட்டு படிக்க பைய தூக்குனாலே நம்மளுக்கு அங்கங்கே இழுக்கு.
இழுக்கு.
எது எது இழுத்துச்சு?
அதனால வந்து கையும் காலும் வேற எது இழுக்கும் உனக்கு?
கையும் காலுமா? குளிரில் இழுத்துச்சோ?
பூழலா
குளிரில் இழுத்துச்சோ?
இல்லாட்டி பேசாங்களே, சும்மா இருங்களே.
குளிர் குளிர் குளிரில் இழுத்துச்சோ?
இப்போ குளிரா?
ஆ
நரம்பு தளர்ச்சி, வேற ஒன்றும் இல்லை.
தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கிடுங்க. இந்த தயவு செய்து அவனு பேசுறது எல்லாமே கொஞ்சம் தெளிவாக பேச மாட்டேக்கானுவோ.
அவ காது அடைச்சிருக்கு குளிருக்கு. அதான் வயசாயிட்டுல உங்களுக்கு. அத்தனை அப்பமே சொன்னா வயசாயிட்டுன்னு ஆனந்தானே.
சரி, நானும் காட்டுறேன் நீனும் காட்டு, யாது எப்படி நிற்கின்னு பாப்போமா?
நான் கேமராமேன், நான் கேமரா பிடிக்க.
நீ கேமரா பிடிக்கணும், நான் ஒன்றும் வேற ஒன்றும் தப்பாக சொல்லல. அந்த
வளர்த்த அதுதான் நானும் சொன்னேன்.
பழத்தை ஓடி இப்படி இப்படி காட்டுறதுக்கு
எப்படி கட்டுறதுக்கு
பனை மரத்துல ஒரு குத்து குத்துங்க பார்ப்போம்.
பணம்
கையை வச்சு தானே, அப்பதான் உங்க பலம் தெரியும் உனக்கு.
கவுட்டே பிடிச்சி ஒரு உரசி உரசிடுவேன், சூப்பராக இருக்கும். சரி நண்பர்களே, இனிமே அடுத்த லெட்டர் வரும், அடுத்த லெட்டர் படிக்க பாருங்கள். இனிமே லெட்டர் தொடர்ந்து வரும். இப்போ லெட்ரு வந்து அதில் 2-3 கமாண்டு ஒரு ஆள் அனுப்பியிருந்தாங்க, பார்த்தேன். தலைவர் நீங்கள் லெட்டர்லாம் வேறு மாதிரி படிங்கன்னாங்க, வேறு மாதிரி கெட்டப்பில் படிங்கன்னா வேறு மாதிரி கெட்டப்பில் வித்தியாசமான கெட்டப்பில் நான் அடுத்தப்ப நான் வாரேன். நீங்கள் என்ன கெட்டப்பிலலாம் நீங்கள் வரணும்னு சொல்லுங்கள், அந்த கமாண்டை போடுங்க, நான் அந்த கெட்டப்படி நான் உங்களுக்கு வாரேன். போதுமா? ஓகே.
இன்னைக்கு வந்திருக்க கெட்டப் வந்து அபூர்வ சகோதரர்கள் கெட்டப்பு, பார்த்துக்கோங்க.
அப்புறம் கெட்டப்னா குள்ள மனுஷன் தானே இது.
சொல்ல மனிதர்கள்.
ஆ, நான் அவ்வளோ குள்ளனா இருக்கேன், நீங்கள் என்ன குட்டை கத்திரிக்காங்க, ஒருத்தன் என்ன அந்த கத்திரிக்காங்க அங்கே கமாண்டில்.
ஆமா, அதைத்தானே வரைஞ்சிருந்தான் அதுல. இப்போ வரைஞ்சி
ஆமா,
ஆ,
போட்டிருந்தானே.
ஆளை சுருக்கி.
கமாண்டு போட்டாச்சுன்னா குள்ள கத்திரிக்காங்க குட்டை கத்திரிக்காங்க பேல போகணுவா. எந்த கத்திரிக்காய் ஐட்டங்க பெருசாக இருக்குது, அதை மட்டும் பாருங்க. ஓகே, ஆப்பிடுங்க.